ஹலோ தத்தி தக தி தத்தி தருகிறதாம் ததக்கு தஜுன்னு தக ஜுன்னு தக தின் தக ததி தஜுன்னு தக ஜுன்னு தகிட்ட தக திமி தகிட்ட தருகிற தருகிறதாம் தக திமி தக ஜுன்னு தருகிற தருகிறதாம் தருகிற தருகிறதாம் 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 தாம் தீம் தாம் தக தக ஜுன்னு தாம் தக தக ஜுன்னு தாம் தக தக ஜுன்னு தாம் தகிட்ட ததி தக ஜுன்னு திமி தக திமி தக ஜுன்னு தருகிற தக தின் த தத்தி கூ தத்தி கிட்ட தத்தா
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சீலையழகா, அழகர் மலையழகா இந்த சீலையழகா, சென்று மறை நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கலந்து மறைந்திருந்த பார்க்கும் மர்மம் என்ன?
தட்டிட தக்க ஜுன்னு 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 தட்டிட ஜுன்னு ஜுன்னு தக தரி கர தக ஜுன்னு தக தக தரி கர தக ஜுன்னு தக தரி கர தக ஜுன்னு தக தக தரி கர தக ஜுன்னு தக தரி தருகிறதா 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 தருகிறதா
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாலவா வேலவா நாயகா சண்முகா மறை.
தத்துன்னு தங்க தத்துன்னு தங்க தத்துன்னு கீத தங்க தங்க தத்தி தத்த குத்துன்னு தத்துன்னு தங்க தத்துன்னு தங்க தத்துன்னு கீத தங்க தங்க தத்தி தத்த குத்துன்னு தத்தருகிற போங்கப்பா தத்தருகிற போங்கப்பா தத்தருகிற போங்கப்பா.
நாதத்தில் தலைவன் குரல் கேட்டேன், இந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குரல் கேட்டேன், இந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாலவா வேலவா நாயகா சண்முகா. மானாட மலராட மதிகாட நதிகாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடிகாட இலைகாட பஞ்சீவன் கைகளாட, சுமையோட நானாட என நாடு எது வேலை இரண்டில் துணையாக ஓடி வருவாய். தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாலும் சண்முகாவா. அழகர் மலையழகா மறைந்திருந்த பார்க்கும் மரமும். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப நன்றி. ஆமா, சிறப்பாக இந்த நேரத்துல ஒளிபெருக்கி அமைச்சிட்டு இருக்க அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இந்த பாடலை மெருகூட்டும் வகையிலே மிக சிறப்பாக பாடலை வாசிச்சுக்கிட்டே ஜதி சொல்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரே நேரத்துல நம்முடைய சிறுமூளை வந்து பல்வேறு காரியங்களை செய்து அப்படின்னா அதற்கான நிச்சயமாக தனிமையாக ஒரு திறமை வேணும். அந்த இசை திறமை மிகுந்து இங்கு அமர்ந்திருந்து இசை சக்கரவர்த்தியாக இந்த பாடலை மிக சிறப்பாக இசையமைத்து கொடுத்த இசை நாடக அந்த பக்கமேளம் இசை அமைப்பாளர்கள் எல்லாம் தாண்டி உங்களுடைய மிருதங்க வித்வா மிக சிறப்பாக பாடலை ஜதியோடு சொல்லி மெருகூட்டியதற்கு மீண்டும் ஒரு முறை கைதட்டு. நன்றி நன்றி. நேரம் போய்கிட்டே.